ஒரு அமைதியான காட்டில் ஒரு தந்திரமான நரி ஒரு கொக்கை இரவு உணவிற்கு அழைத்தது. கொக்கும் நரியின் அழைப்பை மதித்து அதன் வீட்டிற்கு சென்றது. அது சூடான சூப்பை ஒரு அகலமான ஆழமற்ற தட்டில் பரிமாறியது. நரி மகிழ்ச்சியாக அந்த சூப்பை நக்கி சாப்பிட்டது. ஆனால் பாவம், அந்த கொக்கு தன் நீண்ட கால்கள் உள்ளதால் குனிந்து ஒரு சொட்டு கூட சாப்பிட முடியவில்லை. நரி சிரித்துக்கொண்டே, ஐயோ, சூப் ருசியா இல்லையா என்று கேட்டது. கொக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அதனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு கொக்கு நரியை இரவு உணவிற்கு அழைத்தது. நரியும் சுவையான உணவு கிடைக்கும் என்று கனவு கண்டு உற்சாகமாக வந்தது. ஆனால் இந்த முறை உணவு ஒரு உயரமான குறுகிய கழுத்துள்ள ஜாடியில் பரிமாறப்பட்டது. கொக்கு தன் நீண்ட கால்கள் உள்ளதால் சுலபமாக உள்ளே சென்று சாப்பிட்டது. ஆனால் நரியின் முகம் ஜாடிக்குள் கொஞ்சமும் நுழைய முடியவில்லை. அன்று கொக்கு எப்படி உணர்ந்ததோ அதை நரி இப்போது சரியாக புரிந்து கொண்டது. நரி கொக்கிடம் தலை குனிந்து, என்னை மன்னித்துவிடு, நான் உன்னை அப்படி நடத்திருக்க கூடாது என்று சொன்னது. கொக்கு புன்னகையோடு, மரியாதை என்பது இருவழி பாதை என்று பதிலளித்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, உங்களை மற்றவர்கள் எப்படி நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்களும் மற்றவர்களை நடத்த வேண்டும்.